எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் June 2 மற்றும் 3 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, சிக்கிம் மாநிலத்தின் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option B, Prem Singh Tamang. Prem Singh Tamang என்பவர் தான் இப்போ சிக்கிம் மாநிலத்துடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று இப்போ முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 18வது மக்களவைத் தேர்தலுடைய பார்த்தீங்கன்னா ஒரு சில மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றது. அதில் ஒன்று தான் சிக்கிம் மாநிலம். சிக்கிம் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 32 சட்டப்பேரவைகள் இருக்குது. ஸோ இந்த 32 சட்டப்பேரவைகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 31 இடங்களில் ஸோ இந்த சிக்கிம் மாநிலத்துடைய சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி, சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சியானது வெற்றி பெற்றிருக்கு. 32 இடங்களில் வெற்றி பெற்று அவங்க தான் ஆட்சி அமைக்கிறாங்க. இந்த கட்சியோட தலைவர் யாருன்னா பிரேம் சிங் தமாங். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த கட்சி தான் வந்து ரூல் பண்ணிட்டு வராங்க இந்த சிக்கிம் மாநிலத்தில். மறுபடியும் இரண்டாவது முறையாக இப்போ வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதன்படி பிரேம் சிங் தமாங் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்காரு. இவர் தான் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தார். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று இவர் தான் பொறுப்பேற்க இருக்காரு. சிக்கிம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோடைய கேபிட்டல் எது அப்படின்னா காங்டாக். இதோடைய கவர்னராக இருப்பவர் யாருன்னா, ஆளுநர் யாருன்னா லக்ஷ்மண் ஆச்சாரியா என்பவர் தான் இந்த சிக்கிம் மாநிலத்துடைய ஆளுநர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே வந்து நீண்ட கால முதலமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிற பெருமையை பெற்றவர் தான் பவன்குமார் சாம்லிங் என்பவர். ஸோ இவர் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 2 தொகுதிகளில் வந்து போட்டிட்டு இருந்தார். 2 தொகுதியிலுமே இவர் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு. அடுத்த சிக்கிம் மாநிலத்தோட பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்திலையும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. இது வந்து மொத்தமாக 60 தொகுதிகளில் கொண்டது தான் அருணாச்சல பிரதேச மாநிலம். இதில் பாஜக பார்த்தீங்கன்னா 46 இடங்களை பிடித்து இப்போ தொடர்ந்து மூன்றாவது முறையாக அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் ஆட்சி அமைக்க இருக்கு. இரண்டாவது கேள்வி, டைம்ஸ் வெளியிட்ட உலகின் செல்வாக்குமிக்க 100 நிறுவனங்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்திய நிறுவனம் எது? ஆன்சர் அனைத்தும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது டைம்ஸ் வந்து உலகிலே சிறந்த செல்வாக்குமிக்க 100 நகரங்களுக்கான பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியாவின் டாடா நிறுவனம், ரிலையன்ஸ் குழுமம், அடுத்து சீரம் இந்தியா நிறுவனம், இந்த 3 நிறுவனங்கள் வந்து இடம் பிடித்திருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டைம்ஸ் நிறுவனம் வந்து உலகின் செல்வாக்குமிக்க 100 நகரங்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த பட்டியல் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிரிவுகளின் கீழ் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனங்கள் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ரிலையன்ஸ் நிறுவனம், அப்புறம் டாடா குழுமம், அதாவது அம்பானியுடைய ரிலையன்ஸ் நிறுவனமும் ரத்தன் டாடா அவர்களுடைய டாடா குழுமமும் இடம் பிடித்திருக்கு. அடுத்து முன்னோடிகள் அப்படிங்கிற பிரிவில் பார்த்தீங்கன்னா சீரம் இந்தியா நிறுவனம் இடம் பிடித்திருக்கு.
மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாவட்டத்தில் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை சிற்பம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் செங்கல்பட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ செங்கல்பட்டுல வந்து 9ஆம் நூற்றாண்டு சேர்ந்த கொற்றவை சிற்பமானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுராந்தகம் அருகே வந்து இரும்புலி கிராமத்தில் தான் பொன்னியம்மன் கோவில் அருகே வந்து இந்த 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை சிற்பமானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கொற்றவை சிற்பம் பார்த்தீங்கன்னா பலகை கல்லில் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, T20 உலகக்கோப்பை போட்டி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் 2 ஆண்டுகள். ஸோ ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பை போட்டி, ICC T20 உலகக்கோப்பை போட்டியானது நடத்தப்படுது. ICC அப்படின்னா என்னன்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில், அதாவது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ICC T20 உலகக்கோப்பை போட்டியுடைய 9வது பதிப்பானது தொடங்கப்பட்டிருக்கு. இதோட முதல் ஆட்டம் எங்கே தொடங்கப்பட்டிருக்குன்னா டல்லாஸ் நகரம், அதாவது அமெரிக்காவின் டல்லாஸ் நகரத்தின் கிராண்ட் பிரெய்ரி கிரிக்கெட் மைதானத்தில் தான் இந்த போட்டி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் இந்த ICC T20 உலகக்கோப்பை போட்டியை எந்த நாடுகள் நடத்துது அப்படின்னா அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் இணைந்து தான் நடத்துது. இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்த வருஷத்துக்கான ICC T20 மகளிர் உலகக்கோப்பை போட்டியானது எந்த நாட்டில் நடைபெற உள்ளது, எந்த நாடு நடத்த இருக்கு, மேலும் அது எத்தனையாவது எடிஷன்? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் நிலவின் தொலைதூர பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கிய சீனாவின் விண்கலத்தின் பெயர் என்ன? ஆன்சர் சாங்கே 6. ஸோ சமீபத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம், நிலவுடைய இருள் சூழ்ந்த பகுதி, அதாவது தொலைதூர பகுதியில் பார்த்தீங்கன்னா தரையிறங்கி அதில் உள்ள மாதிரிகளை சேமிச்சுட்டு வர்றதுக்காக சீனா வந்து சாங்கே 6 அப்படிங்கிற விண்கலத்தை விண்ணில் செலுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சாங்கே 6 விண்கலம் பார்த்தீங்கன்னா இப்போ நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சாங்கே 6 அப்படிங்கிறது சீனா அனுப்பிய விண்கலம். இது நிலவோட மாதிரிகளை, தொலைதூர பகுதிகளில் இருக்கக்கூடிய மாதிரிகளை சேகரிச்சுட்டு வர்றதுக்காக அனுப்பப்பட்டது. ஸோ இந்த விண்கலத்தில் 4 பகுதிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆர்பிட்டர், லேண்டர், அசெண்டர், அடுத்து ரீஎன்ட்ரி கலன். ஸோ இதில் அசெண்டர் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சாங்கே 6 விண்கலத்தில் கூடிய அசெண்டர் வந்து நிலவில் இறங்கி நகர்ந்து போய் அங்கே நிலவோட மாதிரிகள், கல் மண் மாதிரிகளை சேகரிச்சுட்டு அதை கொண்டாந்து இந்த ஆர்பிட்டர்கிட்ட சேர்க்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ரீஎன்ட்ரி கலன், இந்த சாங்கே 6 விண்கலத்தில் கூடிய ரீஎன்ட்ரி கலன் வந்து பூமிக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, சமீபத்தில் பாகிஸ்தான் இராணுவத்தில் பிரிகேடியராக பொறுப்பேற்கும் முதல் கிறிஸ்துவ பெண் யார்? ஆன்சர் ஹெலன் மேரி ராபர்ட்ஸ் என்பவங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது முதன்முறையாக பாகிஸ்தான் இராணுவத்தில் வந்து ஒரு சிறுபான்மையினத்தை சேர்ந்த பெண், அதாவது கிறிஸ்துவ பெண் வந்து ஹெலன் மேரி ராபர்ட்ஸ் என்பவங்க வந்து பிரிகேடியராக பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்களுக்கு பிரிகேடியர் பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கு பாகிஸ்தான் இராணுவத்தில். பாகிஸ்தான் இராணுவ வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா முதன்முறையாக இப்போ சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவங்க, சிறுபான்மையினம் அப்படின்னா பாகிஸ்தானில் வந்து பெரும்பான்மையாக அதிகமாக இருக்கவங்க வந்து முஸ்லீம்கள் தான். ஸோ அது அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், அப்புறம் முஸ்லீம், அதாவது கிறிஸ்தவர்கள், மற்ற மதத்தை சேர்ந்தவங்களாம் அங்கே சிறுபான்மையினர் தான் சொல்லுவாங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது பாகிஸ்தான் இராணுவத்திலே முதன்முறையாக பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினத்தை சேர்ந்த பெண்ணுக்கு வந்து பிரிகேடியர் பதவியானது வழங்கப்பட்டிருக்கு. அந்த பெண் யார் அப்படின்னா ஹெலன் மேரி ராபர்ட்ஸ் என்பவங்க. இவங்க கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. இவங்க நோயறிதல் துறை நிபுணராக இருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் நாட்டுடைய பிரதமராக இருப்பவங்க யாருன்னா ஷாஃபாஸ் ஷெரீப் என்பவர். ஏழாவது கேள்வி, தினேஷ் கார்த்திக் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. So தமிழகத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் தான் தினேஷ் கார்த்திக். இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ அப்போ என்ன சொல்லியிருப்போம்னா IPL கிரிக்கெட்டிலிருந்து இவர் ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இந்த தினேஷ் கார்த்திக் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அனைத்து வகையான கிரிக்கெட்டிலிருந்துமே ஓய்வு பெறுவதாக இப்போ அறிவிச்சிருக்காரு. ஸோ இவர் இந்தியாவுக்காக பார்த்தீங்கன்னா 180 ஆட்டங்களில் விளையாடிருக்காரு. 180 ஆட்டங்களில் வந்து ஒரே ஒரு சதம் எடுத்திருக்காரு, ஒரே ஒரு டெஸ்ட் சதம் எடுத்திருக்காரு, 17 அரை சதங்கள் எடுத்திருக்காரு, மொத்தமாக 3463 ரன்கள் எடுத்திருக்காரு தினேஷ் கார்த்திக் அவர்கள். அடுத்த எட்டாவது கேள்வி, மே 2024 வசூலிக்கப்பட்ட மாதாந்திர GST என்ன? ஆன்சர் 1.73 லட்சம் கோடி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த மே மாதம் வந்து GST மாதாந்திர GST ஆக 1.73 லட்சம் கோடியானது வசூலிக்கப்பட்டிருக்கு. ஸோ GST அப்படின்னா என்னன்னா goods and services tax. So பார்த்தீங்கன்னா அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி. இது வந்து 2017ஆம் ஆண்டு ஜூலை முதல் தேதி தான் நம்ம நாடு முழுக்க நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த GST பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து எவ்வளோ வசூலிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதம் எண்டில் வந்து தெரிவிப்பாங்க. ஸோ அந்த வகையில் கடந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா 1.73 லட்சம் கோடியாக இந்த மாதாந்திர GST வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அதுக்கு முந்தைய ஆண்டோட ஒப்பிடும்போது, அதுக்கு முந்தைய ஆண்டு மே மாதத்தோட ஒப்பிடும்போது 6.9% அதிகம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் கியூபாவுக்கு இந்தியா எத்தனை டன் மருத்துவ பொருட்களை அனுப்பியது? ஆன்சர் 90 டன். ஸோ சமீபத்தில் கியூபாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து மனிதாபிமான அடிப்படையில் 90 டன் மருத்துவ பொருட்களை வந்து அனுப்பியிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போது கியூபாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து 90 டன் மருத்துவ பொருட்களை அனுப்பியிருக்கு. ஸோ இப்போது கியூபாவில் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான பொருட்கள், மருந்து பொருட்களுக்கான தட்டுப்பாடு நிலவிட்டு வருது. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா தீவு நாடுகளுக்கு வழங்கக்கூடிய மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து 90 டன் மருத்துவ பொருட்களை கியூபாவுக்கு அனுப்பியிருக்கு. அடுத்து பத்தாவது கேள்வி, தெலுங்கானா மாநிலம் உருவான தினம் எப்போது? ஆன்சர் ஜூன் 2ஆம் தேதி. ஸோ ஜூன் 2ஆம் தேதி தான் தெலுங்கானா மாநிலம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய 29வது மாநிலமாக உருவானது, ஆந்திராலேருந்து பிரிஞ்சு. தெலுங்கானா ஃபார்மேஷன் டே, தெலுங்கானா உருவான தினம் எப்போனா ஜூன் 2ஆம் தேதி. ஸோ இந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலம், ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசத்திலேருந்து தெலுங்கானா மாநிலம் வந்து பிரிந்தது. இது வந்து 29வது மாநிலமாக அறிவிக்கப்பட்டது. தெலுங்கானா மாநிலத்துடைய தலைநகரம் எது அப்படின்னா ஹைதராபாத்.
அடுத்து தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா ரேவந்த் ரெட்டி. மற்றும் ஆளுநர் கவர்னர் யார் அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட நம்ம நியூஸில் பார்த்துருப்போம். என்னென்னா தெலுங்கானா மாநிலம் ஆந்திராலேருந்து பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவுடைய கேபிட்டலாக ஹைதராபாத் அறிவிச்சிருப்பாங்க. ஆந்திர பிரதேச மாநிலத்துக்கு வந்து புதுசாக தலைநகரை கட்டமைக்கிறதுக்காக ஒரு 10 ஆண்டுகளுக்கு வந்து ஹைதராபாத்தை தலைமையிடமாக இருக்கட்டும் தலைநகரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ஆண்டுகளுக்கான ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் ஜூன் 2ஆம் தேதியோட அந்த 10 ஆண்டுகளுக்கான ஒப்பந்த காலம் வந்து நிறைவடையுது. ஸோ இதுக்கப்புறம் ஆந்திராவுடைய தலைநகரமாக ஹைதராபாத் இருக்காது, தெலுங்கானாவுடைய தலைநகரம் மட்டும் ஹைதராபாத் வந்து தெலுங்கானா மாநிலத்துக்கான தலைநகரம் மட்டும்தான் இருக்கும். அடுத்த 11வது கேள்வி, உலக சைக்கிள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer June 3. So ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 3ஆம் தேதி தான் உலக சைக்கிள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு பைசைக்கிள் டே, உலக சைக்கிள் தினம், இது ஜூன் 3ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் என்னன்னா promoting health equity and sustainability through cycling அப்படிங்கிறது இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம், கருப்பொருள். அடுத்து 12வது பார்த்தீங்கன்னா இப்போ உலகிலே வந்து மிக உயரமான வாக்குச்சாவடி மையம் எங்கே இருக்குன்னா ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் தாஷிகாங்கில் இருக்கு. ஸோ இப்போது 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருது இல்லையா? ஸோ அதன் பகுதியாக பார்த்தீங்கன்னா இங்கே வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கு. இது எத்தனை அடி உயரத்தில் இந்த உலகின் மிக உயரமான வாக்குச்சாவடி மையம் இருக்குது அப்படின்னா 15,256 அடி உயரத்தில் இருக்குது. இது 2019ஆம் ஆண்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா உலகின் உயரமான வாக்குச்சாவடி மையமாக இருக்கு. அடுத்து 13வது ப்ளூம்பெர்க் பில்லியனர்ஸ் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு தரவரிசையை வெளியிட்டிருக்காங்க. அந்த தரவரிசைப்படி 11,100 கோடி டாலர் சொத்து மதிப்போட உலகிலேயே 11வது பணக்காரராக அதானி இருக்கார். ஸோ இவர் வந்து ஆசிய அளவில் பார்க்கும்போது முதல் பணக்காரர், உலக அளவில் 11வது பணக்காரர். அடுத்து பார்த்தீங்கன்னா 10,900 கோடி டாலர் சொத்து மதிப்போடு பார்த்தீங்கன்னா உலகின் 12வது பணக்காரராகவும் ஆசியாவின் 2வது பணக்காரராகவும் அம்பானி இருக்கார். அடுத்து இப்போ 7 கட்டமாக 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த 7 கட்டங்கள்லேயும் எவ்வளோ சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல் கட்டத்தில் 66.14% பதிவாயிருக்கு. ரெண்டாவது கட்டத்தில் 66.7371%, மூன்றாம் கட்டத்தில் 65.68%, நான்காவது கட்டத்தில் 69.16% பதிவாயிருக்கு. ஐந்தாவது கட்டத்தில் 62.20% வாக்குகள் பதிவாயிருக்கு. ஆறாவது கட்டத்தில் 63.36% வாக்குகளும், ஏழாம் கட்டத்தில் 62% வாக்குகளும் பதிவாயிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போது வர ஜூன் 5ஆம் தேதி வந்து current affairs test batch start ஆகுது. Only test batch மட்டும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து 250. வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து 550. ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் இன்னும் வேணும் இல்லைனா ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு ஷெட்யூல் சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம், ஷெட்யூல் கொடுத்துருவோம். ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். அடுத்த upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, சிக்கிம் மாநிலத்தின் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பிரேம் சிங் தமாங். இரண்டாவது கேள்வி, டைம்ஸ் இதழ் வெளியிட்ட உலகின் செல்வாக்குமிக்க 100 நிறுவனங்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்திய நிறுவனம் எது? ஆன்சர் அனைத்தும். மூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாவட்டத்தில் 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கொற்றவை சிற்பம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் செங்கல்பட்டு. நான்காவது கேள்வி, T20 உலகக்கோப்பை போட்டி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆன்சர் 2 ஆண்டுகள். ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் நிலவின் தொலைதூர பகுதியில் வெற்றிகரமாக தரையிறங்கிய சீனாவின் விண்கலத்தின் பெயர் என்ன? ஆன்சர் சாங்கே 6. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் பாகிஸ்தான் இராணுவத்தில் பிரிகேடியராக பொறுப்பேற்கும் முதல் கிறிஸ்தவ பெண் யார்? ஆன்சர் ஹெலன் மேரி ராபர்ட்ஸ். ஏழாவது கேள்வி, தினேஷ் கார்த்திக் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. எட்டாவது கேள்வி, மே 2024 வசூலிக்கப்பட்ட மாதாந்திர GST என்ன? ஆன்சர் 1.73 லட்சம் கோடி. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் கியூபாவுக்கு இந்தியா எத்தனை டன் மருத்துவ பொருட்களை அனுப்பியது? ஆன்சர் 90 டன். பத்தாவது கேள்வி, தெலுங்கானா மாநிலம் உருவான தினம் எப்போது? ஆன்சர் ஜூன் 2ஆம் தேதி. 11வது கேள்வி, உலக சைக்கிள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் 3ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.